மத்தியில் ஆளக்கூடிய மைனாரிட்டி பிஜேபி அரசாங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இரண்டாம் தரப்பு குடிமக்களாக நடத்துவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை அடக்குமுறைகளையும் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் செய்து வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றம் அடைவதற்கும் அவர்கள் வாழ்க்கையில் தங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் இஸ்லாமிய முன்னோர்கள் வக்ஃபு சொத்துக்களை அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக கொடுத்தார்கள்.
நிறைய இருக்கு.
பல ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் நிர்வகித்து வரக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை இன்றைக்கு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் அதை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு நாற்பது வகையான திருத்தங்களை அந்த வக்ஃபு திருத்த சட்டமாக இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த வக்ஃபு திருத்த மசோதா பார்லிமெண்டில் தாக்கல் செய்யப்பட்ட பொழுது ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் மிக கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். அந்த எதிர்ப்புகளின் விளைவாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு அந்த கூட்டுக்குழு மக்களின் கருத்துக்களை கேட்ட பிறகு அது நாடாளுமன்றத்தில் மசோதாவாக தாக்கல் செய்யப்படும் என்ற நிலை இருந்தது. அந்த கூட்டுக்குழுவில் இருந்த உறுப்பினர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு கருத்துக்களை ஆய்வு செய்து கொடுத்த அந்த கருத்துக்களை கூட ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இரவோடு இரவாக திருட்டுத்தனமாக இன்றைக்கு அந்த மசோதாவை சட்டமாக்கியிருக்கிறார்கள். மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் அதை சட்டமாக்கியிருக்கிறார்கள். இந்த சட்டமாக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு நாடு முழுவதும் சிறுபான்மையான இஸ்லாமிய மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, நடுநிலையான நியாயத்தை சிந்திக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய மக்களும் மிகப்பெரிய அநியாயம் இஸ்லாமியர்களுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் நாம் வீதியில் இறங்கி போராட வேண்டும் என்கின்ற நிலை உருவானதின் காரணமாக வட மாநிலங்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்றைக்கு போராட்டம் வெடிக்க தொடங்கியிருக்கிறது. வீதியெங்கும் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் மாற்று மத மக்களும் கலந்து கொண்டு பிஜேபி அரசாங்கத்திற்கு மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயற்றப்பட்ட சட்டம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். எப்படி வேளாண்மை சட்டத்தை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற்றதோ, மோடி அரசாங்கம் திரும்ப பெற்றதோ, அதுபோல இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் என்பது தொடர் போராட்டமாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்தின் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு கொள்ளக்கூடிய போராட்டம் தமிழகத்தின் சென்னையிலும் மதுரையிலும் அதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் நடைபெற இருக்கிறது.
அதே நேரத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட பொழுதே தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் மிக கடுமையாக கண்டனங்களை தெரிவித்து சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி உடனடியாக இந்த திருத்த சட்டத்தை கைவிட வேண்டும் என மத்திய அரசாங்கத்திற்கு அவர் கோரிக்கை வைத்திருந்தார். அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். அவருக்கு நன்றியை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறது. அதற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக மக முதல்வருக்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் எப்படி சிஏஏ சட்டம் மத்திய அரசாங்கம் நடைமுறை கொண்டு வந்த பொழுது நீங்கள் அதை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று தீர்மானம் நிறைவேற்றினீர்களோ, அதுபோல இன்றைக்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டு இருந்தாலும் அதை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்கின்ற ஒரு தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் மிக கடுமையாக இந்த தீர்மானத்துக்கு எதிராக, இந்த சட்டத்திற்கு எதிராக நீங்கள் வழக்கு ரீதியாக, நீதி ரீதியாக போராட வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். இந்த நன்றி உணர்வை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதை பிரதிபலிப்பார்கள் என்பதையும் தமிழக முதல்வருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
الله أكبر، الله أكبر.